ஹாய் எவ்ரிஒன். இப்போது திருட்டை வந்து தொழிலாக வச்சுருக்கவங்க இருப்பாங்க இல்லை? திருடுறது தான் அவன் வேலையே. அவன் திருடன், திருடுவான், அந்த காசெல்லாம் செலவு பண்ணுவான், அப்புறம் மறுபடியும் திருடுவான். ம் இது ரொட்டீனாக இருக்கும். இதெல்லாம் ஒரு கதை. ஆனால் எல்லா வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருந்தாலும் பணக்கார தன்மையில் நல்லா வாழ்ந்துட்டு இருந்தால் கூட சில சைக்கோத்தனமான கேரக்டர்னால திருடுறவங்க இருப்பாங்க. அது மாதிரி எனக்கு எப்படி தெரியுமா, நானே ஒரு பிச்சைக்காரி பிளாட்ஃபார்ம். ஆக்சுவலி என் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகி போட்டிருக்க துணியில் தவிர வேறு எதுவும் இல்லாமல், ஸோ அப்படியே அடுத்து இப்போ லைஃப்பை வந்து அப்படியே போயிட்டுருக்காள். என்கிட்ட திருடினா அது எவ்வளோ பெரிய மோசமான கேடுகட்ட கேவலமான எண்ணம் கொண்ட, இல்லை அதை விட எவ்வளோ மோசமான பிச்சைக்காரங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது பணக்கார நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும், மனசுலையும் மைண்ட்லேயும் தான் ஒரு பிச்சைக்காரி அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஒரு திருடர்கள். எப்படின்னா, நான் எவ்வளோ காண்டாக இருந்தால் இந்த விஷயத்த வீடியோ போடுவேன் சொல்வேன்னு பார்த்துக்கோங்க. எனக்கே ஃபயர்ல இருந்து ஏற்கனவே ஃபயருக்கு அப்புறம் இருந்து தான் நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கேன். எனக்கு யாரோ வாங்கி கொடுத்த என் என்ன எங்கள் ரிலேஷனும் என் பையனோட ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி யாரோ வாங்கி கொடுத்த நாலு ட்ரெஸ்ஸில் தான் போயிட்டுருக்கு. நானே கஷ்டப்பட்டு இந்த ரெண்டு வருஷத்தில் ஒரே ஒரு பேண்ட்டு வாங்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு காசை சேர்த்து வச்சு மேக்ஸில் ஒரு பேண்ட்டு வாங்கினா த்ரீ ஃபோர்த்து. அதை த காட்டுறேன், இங்கே பாருங்க. இது பழசு பழசு அதே மாதிரி இருக்கக்கூடிய தன்னுடைய பழசை கொண்டு வந்து போட்டுட்டு ஒரு கேடுகட்ட கேவலமான ஒன்று, அதான் மேக்ஸு மேக்ஸு இது அப்படியே ரொம்ப ஈஸியாக த எல்லாம் பழசு, எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்க. என்னோடது அவ்வளோ ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ தான் வாங்கினேன், வாங்கி போட்டு பார்த்ததோடு சரி, அதை போட்டு ஒரு நாள் கூட வெளியே போகலை, வீட்டில் இருக்கலை, வீடியோ பண்ணல, ஒன்றுமே பண்ணல, அது அப்படியே இருந்தது. இன்னொன்று அதில் எனக்கு தெரியும் இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு தான் நான் அதை எடுத்துகிட்டு வந்தோடனே அந்தந்த இடத்த கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தேன். என்னோடதில் ஒரு பேக்கெட் தான் இருக்கும், இதில் ரெண்டு பேக்கெட் இருக்குது. அப்புறம் அதோட டெய்லி உபயோகப்படுத்தி துவச்சி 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 இது ஒரு இந்த காட்டன் அந்த சாஃப்ட் இதுக்கு வந்துருச்சு. இந்த எலாஸ்டிக்லாம் லூஸாக போச்சு. என்னோடது வாங்கி போட்டால் எனக்கு வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்குது, அது டைட்டாக இருக்குது வாங்கின சைஸு, இன்னும் கொஞ்சம் நிறைய லூஸ் ஆகணும், அப்புறமா தான் போடணும், இப்போதைக்கு பண்ண முடியாது, யூஸ் பண்ண முடியாதுன்னு அப்படியே வச்சுருந்தேன். எண்ணி ஒரு ரெண்டு மாதம் கூட ஆகலைங்க வாங்கி, அப்படியே பெட்டியில் இருந்தது. இன்னொன்று என்னென்னா, ஃபயருக்கு அப்புறம் அந்த பீரோ இல்லாமல் போச்சுல்ல, சும்மா ஒரு பொட்டி, ஒரு சின்ன பொட்டிலையும் செல்ஃப்லேயுமே தான் எல்லா முக்கியமான விஷயங்களும் ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாமே அப்படியே தான் கிடக்கா. அதனால் ஈஸியாக இப்படி பண்ணுறாங்க. இன்னொரு கீ வச்சுக்கிறாங்க, வெளியே காயப்படுறோம், ஆயிரம் காரணங்கள் வந்து அழகாக சேம் அதே மாதிரி. இப்போல்லாம் மோஸ்ட்லி எல்லாருமே மாலு, மேக்ஸு அது மாதிரியான இதில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறது இல்லை, அது எனக்கு அப்படி தான் அமையுது. அதை எடுத்துகிட்டு இதுக்கு முன்னாடி அப்படி தான் ரெண்டு லெக்கின், என்னோடது புது லெக்கின், அதில் எந்த ஒரு கரையோ அசிங்கமோ எதுவுமே இருக்காது. அந்த லெக்கின் ரெண்டை எடுத்துகிட்டு போயிட்டு சேம் அதே கலரில் இருக்கக்கூடிய தன்னை லெக்கினை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது அப்படியே பேண்ட்டோட மிடில் இதுலலாம் அவ்வளோ கரை கரையாக அசிங்கமாக. என்னோடதுல அப்படிலாம் ஆக இல்லவே இல்லை, எனது அவ்வளோ புதுசு நல்ல லெக்கின்னு அதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி வச்சுருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, கேட்க முடியாத சூழ்நிலை, எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு கேவலமாக இருக்கலாம், கேட்கறதுக்கு சாரி எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு கேவலமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது கேவலமான செயல். எனக்கு கேட்கறதுக்கு கேவலமாக இருக்குது. இன்னொன்று, அந்த லெக்கின்லாம் நான் வீடு துடைக்க போட்டுக்கிட்டேன். அவங்க வேணா நான் ஒரு தடவை யூஸ் பண்ணதோ இல்லை யூஸ் பண்ணாததோ வந்து திருடிட்டு போயிட்டு அவங்க வச்சுக்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படி முடியாது, எனக்கு பார்த்தாவே வாந்தி வருது. வீடு தொடச்சி காலை தொடச்சி தூக்கி போட்டேன். இப்போ இதைத்தான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு கோவமாக வருது. கொண்டு வந்து வச்சுட்டு மாற்றிட்டு போயிடுச்சிங்கன்னா பரவாயில்ல, இப்போ நான் என்ன பண்ணட்டும்? இது இதுக்கு மட்டும் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸஸ் மட்டும் இல்லை, எல் சில சில நல்ல நல்ல ட்ரெஸ்ஸஸ்ஸு ரொம்ப நாளைக்கு ஒரு ஒரு வாரம் பத்து பாஞ்சு நாளைக்கு காணாம போயிடும். அப்புறம் பார்த்தா திடீர்னு அங்கேயும் இங்கேயும் மூலையில் இருக்க மாதிரி இருக்கும். இது என்ன என்னன்னு குழப்பிக்கிட்டு கடைசியில் என்னடா நமக்கு பைத்தியம் பிடிச்சிக்குமா, இதே இடத்துல பார்த்தோமே இல்லவே இல்லையே இப்போ இருக்கே அப்படின்னா ஒரு சர்டன் பீரியட் எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிட்டு திருப்பி கொண்டாடுறாங்க. என்ன கேடுகட்ட கேவலமான ஜென்மமோ. நான் எவ்வளோ இந்த விஷயத்துல ஒரு உண்மையும் காண்டு என் மனசுலையும் இருந்துச்சுன்னா நான் இந்த வீடியோ போடுவேன். சொல்லுங்க.
இதை இதெல்லாம் மட்டும் இல்லை, கிச்சன் பொருள் ஏதாவது இந்த மளிகை சாமான் அதெல்லாம் வாங்கி வச்சாலும் அப்படி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஐய, வாழ்க்கை என்ன சொல்கிறது, மனுஷனோட தேவையும் ஆடம்பர இதுவும் அப்படி இருக்குது. நானே கவரிங்கில் தான் தோடு போடுவேன். ஆனால் முப்பது ரூபா ஐம்பது ரூபான்னு வாங்கி வச்சுருக்க ஒரு ஒரு கவரிங் தோடு அதெல்லாம் வாங்கி வச்சாலும் தூக்கி போயிடுறாங்க. சமையல் ஐட்டம்லாம் வாங்கி வச்சா தூக்கி போயிடுறாங்க. அப்படியே பேக்கெட்டும் தூக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே தானே வச்சோம், இங்கே தானே வச்சோம், ஐயோ நம்ம வாங்கினோமா வாங்கலையா, என்னாச்சு என்னாச்சுன்னு குழப்பி எனக்கு பைத்தியம் பிடிச்சிக்கும் போல இருக்கு. கடைசியில் பில்லை பார்த்தா நம்ம வாங்கியிருக்கோம், காணுமே காணோம். நானே நூறு கிராம் ஐம்பது கிராம் கால் கிலோன்னு வாங்கிட்டு இருக்கேன். என்னை பார்த்தா என் வீட்டை பார்த்தா எடுக்கணும்னு தோணுமா சொல்லுங்க? இதுக்கு எங்கேயோ இருந்து புதுசாக திருட்ட கற்றுக்கிட்டு முகமூடி போட்டுக்கிட்டு எந்த கொள்ளையனும்லாம் வரல, வர்றதில்ல. எனக்கு தெரியும் யார் என்ன ஏதுன்னெலாம். ஆனால் கேவலமாக இருக்குது கேட்கறதுக்கு. பண்ணுறது. ம் இன்னொன்று என்ன தெரியுங்களா? இதை பார்த்துட்டு ஒரு வீணா போன நாய் அங்கே போய் சொல்லும் என்னென்னு, நான் இப்படி வீடியோ போட்டிருக்கேன், இப்படி நடக்குதாமே அப்படின்ட்டு. உடனே அதுக்கான ரிஃப்ளெக்ஷன் எனக்கு தெரியும். எனக்கு கா என்னகிட்ட காட்டுவாங்க அதை, அந்த ரிஃப்ளெக்ஷன். எனக்கு நல்லா திட்டணுன்ட்டு இருக்கு அசிங்கமாக. பச்சை துரோகி, பச்சை தே, பச்சை பச்சைன்னு ஏதோ சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இது பச்சை பிச்சைக்காரி. பணக்கார வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்க, மனசுலையும் மூளையிலையும் தான் ஒரு முழுமையான பிச்சைக்காரங்க, திருடங்க அப்படின்னு பதிஞ்சு போயிருக்கிற ஒரு பிச்சைக்காரி. சரி, ஓகே, பாய்.